அன்பானவர்களே, சென்னையின் ஒரு பகுதியிலிருந்து இந்த வேளையில உங்களை நான் சந்திக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. ஒரு சின்ன குட்டி கதை மூலமா இந்த நாளின் அந்த யூடியூப் வீடியோவை பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். ஒரு கிராமத்துல ஒரு பணக்கார பெரியவர் இருந்தார். அந்த கிராமத்துல கிட்டத்தட்ட பாதி சொத்துக்கு மேல அவருடைய சொத்து தான். அவருடைய வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் ரொம்ப விலை உயர்ந்த பொருட்களாக தான் இருக்கும். எல்லாமே வெளிநாடுகளிலிருந்து வரவழைக்கப்பட்டு தரமான முறையிலே செய்யப்பட்ட பொருட்களாக தான் இருக்கும். அந்த பெரியவர் ஒரு நாள் ஒரு முடிவு எடுக்கிறார். என்னது, இன்னும் சில நாட்களிலே நான் வெளியூருக்கு போக போறேன், நான் திரும்பி வரமாட்டேன். ஆகையினால நாளை தினம் காலையில வீடு திறக்கப்படும் பொழுது வீட்டிற்குள் வந்து எந்த பொருளை யார் பிடிக்கிறார்களோ அந்த பொருள் அவர்களுக்கு சொந்தம்னு சொல்லி அவர் சொல்றார். இரவே வந்து மக்கள் எல்லாம், கிராமத்து மக்கள் எல்லாம் அந்த வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டாங்க. காலையில கதவை திறந்த உடனே ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க, ஒருத்தர் போய் டைனிங் டேபிளை பிடிச்சிக்கிறாரு, ஒருத்தர் போய் டிவி ஸ்டாண்டை பிடிச்சிக்கிறாரு, ஒருத்தர் போய் டிவியை பிடிச்சிக்கிறாரு, ஒருத்தர் வாஷிங் மிஷினை பிடிச்சிக்கிறாரு, ஒருத்தர் ரெஃப்ரிஜிரேட்டரை பிடிச்சிக்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு தேவையான காரியங்களை பிடிச்சி வச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு சின்ன பையன் மட்டும் என்ன பண்றான் தெரியுமா? அந்த வீட்டு பெரியவர், அந்த பணக்கார பெரியவருடைய காலை போய் பிடிச்சிக்கிட்டான். அப்ப எல்லாரும் அவனை பார்த்து சிரிக்கிறாங்க. உடனே அந்த பெரியவர் அந்த தம்பிகிட்ட கேட்கிறாரு, டேய், உனக்கு எவ்வளவு விளையாட்டு ஜாமான் கிடக்குது, எவ்வளவு பொருள் இருக்குது, உனக்கு தேவையான அவ்வளவு பொருளும் இருக்குத, அதெல்லாம் பிடிக்காம நீ என்னைய வந்து ஏன் பிடிச்சிருக்கிற அப்படின்னு. உடனே அந்த சின்ன பையன் சொன்னானா, யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதை அவங்க பிடிச்சிக்கணும், எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு நீங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆளை பிடிச்சிக்கிறான். உடனே அவர் என்ன சொல்றாரு, பெரியவர், இவனை என்ன பண்ண போறேன், என் கூட வெளிநாட்டுக்கு அழைச்சிட்டு போக போறேன், இவனை என் ஸ்தானத்திற்கு என்னுடைய இடத்திற்கு இவனை வைக்க போறேன், எனக்குரியதெல்லாம் இவனுக்கு தான், என்னைய மாதிரி ஒரு திறமையானவனா இவனை நான் மாற்ற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் கடந்து போறார். எனக்கு மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம் ஞாபகம் வரும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் உடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். எவைகளெல்லாம்? ஒரு மனிதனுக்கு என்னெல்லாம் வேணுமோ பேசிக் நீடு, அதான் இவைகள். நம்ம எவ்வளவுதான் கடினமாக உழைச்சாலும், எவ்வளவுதான் நம்மால் ஆன மட்டும் முயன்றாலும், எவ்வளவுதான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி எடுத்தாலும், தேவனுடைய கிருபை இல்லாமல் நமக்கு ஒன்றுமில்லை. அதான் சொல்றாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை. எப்படி அந்த சின்ன பையன் அந்த பெரியவரை போய் பிடிச்சிக்கிட்டானோ அதே போல நாமும் தேவனை பிடிச்சிக்கிட்டோம்னா, ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியை கடவுளுக்கு கொடுத்தோம்னா, காலையில எழுந்த உடனே ஆண்டவருடைய பாதத்துல போய் அட்லீஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து ஒரு மணி நேரம் டெய்லி நான் உட்காருவேன் ஆண்டவரேன்னு சொல்லி முடிவு எடுத்தோம்னா, ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? அவருக்குரிய எல்லா ஆசீர்வாதத்தையும் நமக்கு கொடுக்கிறாரு. அவருடைய சந்ததியா நம்ம உருவாக்குறாரு. அவரை விட பெரிய காரியங்களை செய்வதற்கான உதவியை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறாரு. பலத்தை தருகிறார், அவருடைய மகிமையை நமக்கு தருகிறார், அவருடைய வல்லமையை நமக்கு தருகிறார். எப்படி அந்த பெரியவர் அந்த சின்ன பையனுக்கு எல்லாவற்றையும் கொடுத்தாரோ அப்படியே நம்முடைய ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் தருவதற்கு சித்தம் கொண்டவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? ஆண்டவரே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் உடைய நீதியையும் தேடுங்கள் என்று சொன்னீரே. முதலாவது காலையில் எழுந்தவுடன் உம்மை தேடுவதற்கு எங்களுக்கு கற்றுத்தாங்க சுவாமி. அப்படி மட்டும் நாங்கள் தேடிட்டோம்னா என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே குறைவுபடாத ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எங்களுடைய எல்லைகளை சமாதானம் உள்ளவர்களாக மாற்றுகிறீர், எங்களுடைய களஞ்சியங்கள் எல்லா விதமான ஆசீர்வாதத்தினாலும் நிறைந்திருக்கிறது என்று வேதம் எத்தனையோ வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறதே, அவைகள் எல்லாம் எங்களுக்கு சொந்தமாகும் என்று நம்புகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். புது வாழ்வு மலர்ந்திட காண்போம், நிலை வாழ்வு அவரில் நிரந்தரம் செய்வோம். புது வாழ்வு மலர்ந்திட காண்போம், நிலை வாழ்வு அவரில் நிரந்தரம் செய்வோம். கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். ஒட்டிய உறவில் நிலைத்திருப்போம், கட்டுப்பாடு வாழ்வில் காத்திடுவோம். ஒட்டிய உறவில் நிலைத்திருப்போம், கட்டுப்பாடு வாழ்வில் காத்திடுவோம். கனிந்த உறவினில் வளர்ந்திடுவோம், ஆத்தும கனிகள் கொணர்ந்திடுவோம்.
ஆத்தும கனிகள் கொணர்ந்திடுவோம். கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். பெயரிட்டு அழைத்தவர் நம் இயேசு, இதய சிங்காசனம் அமர்ந்திட்டவர். பெயரிட்டு அழைத்தவர் நம் இயேசு, இதய சிங்காசனம் அமர்ந்திட்டவர். தரிசனம் தந்து நடத்துகிறார், வெற்றி கீதம் பாடிட அணிவகுப்பார், வெற்றி கீதம் பாடிட அணிவகுப்பார். கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். நம் தேச சுதந்திர வானிலே கார்மேகம் சூழ்ந்திடும் காலமே, நம் தேச சுதந்திர வானிலே கார்மேகம் சூழ்ந்திடும் காலமே, ஒளி வீசும் தீபமாய் வாருமே, தேசத்தை மீட்டிட சேருமே, தேசத்தை மீட்டிடவே சேருமே. கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம்.